விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அவையில் தெனாலிராமன் ஒரு நகைச்சுவை உணர்வும் அறிவாற்றலும் கொண்ட அமைச்சராக இருந்தார். இவருடைய செல்வாக்கு மற்ற அரசவை அலுவலர்கள் சிலருக்கு பொறாமையை உண்டாக்கியது. பொறாமை கொண்ட பணியாளர்கள் மன்னரிடம் சென்று, மன்னா, தெனாலிராமன் தன் வீட்டில் ஒரு பெரிய பேயை வளர்க்கிறார். அதனால்தான் அவர் இவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கிறார். அந்த பேய் அவரை மற்றவர்களை விட சிறந்தவராக ஆக்குகிறது என்று பொய்க் குற்றம் சாட்டினர். இதைக் கேட்டு ஆச்சரியமடைந்த மன்னர் தெனாலிராமனைச் சோதிக்க எண்ணினார். அவர் தெனாலிராமனை அழைத்து, தெனாலிராமன், உன்னுடைய வீட்டில் நீ ஒரு பேயை வளர்ப்பதாக நான் கேள்விப்பட்டேன். நீ உண்மையாகவே அந்த பேயை உன் வீட்டிலிருந்து வெளியே வரவழைத்துக் காட்டினால் நான் உனக்கு பெரிய பரிசு கொடுப்பேன் என்று கூறினார். தெனாலிராமன் சிரித்துவிட்டு, மன்னா, ஒரு பேயை முழுவதுமாக வெளியே கொண்டு வர முடியாது. அது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் நீங்கள் விரும்பினால் நான் அந்த பேயை ஒரு கருப்பு துணியால் மூடிய பெரிய பாம்படத்துக்குள் பெரிய மண் பானை கொண்டு வந்துள்ளேன். அதிலிருந்து அதன் பாதியை மட்டும் வெட்டி வெளியே எடுக்கிறேன் என்று கூறினார். அவர் கொண்டு வந்திருந்த கருப்பு துணி மூடிய பெரிய மண் பானையைக் கண்ட மன்னர் குழப்பமடைந்தார். பாதியா? ஒரு பேயின் பாதியை மட்டும் எப்படி வெட்டி எடுப்பாய் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், மன்னா, பேய் என்பது பயத்தின் உருவம். நீங்கள் இந்த பானையின் பாதியை மட்டும் வெட்டச் சொன்னால் உங்கள் பணியாளர்கள் பொறாமையினால் என் மீது சுமத்திய பொய்க் குற்றச்சாட்டினால் வந்த பயம் பாதியாக குறைந்துவிடும் என்று விளக்கினார். நீதி. மன்னர் தெனாலிராமனின் சாதுரியமான பதிலைக் கேட்டு வியந்தார். இந்த பேய் கதை முழுவதுமே தன்னை வீழ்த்த பணியாளர்கள் செய்த சதி என்பதை மன்னர் புரிந்து கொண்டார். தெனாலிராமன் தனக்கு அளிக்கப்பட்ட தண்டனையிலிருந்து விடுபட்டு மன்னரால் பாராட்டப்பட்டு பரிசுகளையும் வென்றார்.